உளுந்தூர்பேட்டையில் உலக எய்ட்ஸ் தின விழிப்புணர்வு பேரணி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அரசு மருத்துவமனையின் ஐசிடிசி நம்பிக்கை மையம் சார்பில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு சமூகங்களுடன் சேர்ந்து ஹெச்ஐவி எய்ட்ஸ் தொற்றினை குறைக்கும் செயலை முன்னெடுப்போம் என்ற நோக்கத்துடன் விழிப்புணர்வு பேரணி உளுந்தூர்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் அரசு மருத்துவமனையின் முதன்மை மருத்துவ அலுவலர் நளினி தலைமையில் ஹெச்ஐவி உறுதிமொழி எடுக்கப்பட்டது. பின்பு ஐசிடிசி மருத்துவ அலுவலர் வெங்கடேசன் ஆட்டோவில் விழிப்புணர்வு ஸ்டிக்கர் ஒட்டினார். அதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து பேருந்து நிலையம் வரையிலான பேரணியை உளுந்தூர்பேட்டை உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் மகேஷ், வட்டாட்சியர் விஜய பிரபாகரன், நகராட்சி ஆணையர் இளவரசன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர்.
மூன்று மாதத்துக்கு ஒரு முறை ரத்த தானம் செய்வோம். தானத்தில் சிறந்தது ரத்த தானம் என்போம். ஒழிப்போம், ஒழிப்போம், எய்ட்ஸ் நோயை ஒழிப்போம். உருவாக்குவோம். தயங்க வேண்டாம், தயங்க வேண்டாம். எச்சரிக்கை பரிசோதனை செய்ய தயங்க வேண்டாம். தயங்க வேண்டாம், தயங்க வேண்டாம். எச்சரிக்கை பரிசோதனை செய்ய தயங்க வேண்டாம். ஒழிப்போம், ஒழிப்போம். எய்ட்ஸ் நோயை ஒழிப்போம். தடுப்போம், தடுப்போம். எய்ட்ஸ் நோயை தடுப்போம். ஒழிப்போம், ஒழிப்போம். எய்ட்ஸ் நோயை ஒழிப்போம்.
இதில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலகின் கள்ளக்குறிச்சி மாவட்ட மேற்பார்வையாளர் சீனிவாசன், அரசு மருத்துவமனையின் விழி ஒளி பரிசோதகர் ஆதி நாராயணன், உளுந்தூர்பேட்டை ரோட்டரி சங்க நிர்வாகிகள் செந்தில்குமரன், பாபு, வெங்கடேஷ், மாவட்ட துணை ஆளுநர் அன்பழகன், ஏஜி சர்ச் பாஸ்டர் வால்டர், தமிழக ரியல் எஸ்டேட் உரிமையாளர் தவிட்டன், அரசு மருத்துவமனையின் தலைமை செயலியர் கோமதி, உளுந்தூர்பேட்டை காவல் உதவி ஆய்வாளர் பிரித்தா, ஜவஹர்லால் நேரு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் முனைவர் பிருந்தா, பாலி சித்த மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி மைய முதல்வர் டாக்டர் வெற்றிவேல், ஸ்ரீ விநாயகா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் மனோகரன், சாய் அப்பல்லோ நர்சிங் கல்லூரி டாக்டர் தங்கதுரை, ஏஆர்எம் தொண்டு நிறுவன பணியாளர்கள் ராஜன், சரவணன், ஏசி தொண்டு நிறுவன பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.